இப்போ கேளுங்க, இப்போ கேளுங்க, கேள்வி கேளுங்க, இப்போ கேளுங்க.
அதாவது சூரியனோட ராகுவோ அல்லது சந்திரனோட ராகுவோ அது வந்து ஒரு தோஷம் அப்படின்றாங்க.
ம் ம்
அதை பத்தின விளக்கம் என்னன்னு நீங்க சொல்லுங்க.
ஆமாம், வேணும்.
சூரியனோட இருந்தா பித்ரு சாபம் அப்படின்றாங்க.
ம் இப்போ ரைட்டு, அருமையான கேள்வி, எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு கேள்வி.
ம்
அதாவது பொதுவாக வந்துங்க, ராகு கேதுக்கள் என்பது நம்ம கர்மாவை பிரேக் பண்ணக்கூடிய பிளானட்.
ம் ம்
முதல்ல நம்மளுடைய கர்மாவை எது நடக்கணுமோ அதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடிய தன்மை யாரிடம் இருக்கிறது?
ம்
ராகு கேதுவிடம் இருக்கிறது.
ம் ம்
கர்மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஸ்டன் பண்ணி பிளாக் பண்ணணும் மாதிரி. இப்போ சாதாரணமாக டிராஃபிக் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இந்த டிராஃபிக் வந்த மாதிரி ஆகிடும் நம்ம வாழ்க்கை. நல்லா போயிட்டு இருந்த தொழில் சட்டுன்னு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு லாக் பண்ண மாதிரி அப்படியே ஆகிடும். இது இந்த கர்மா கர்மாவை பிளாக் பண்ணக்கூடியது.
ம்
அப்போ கர்மாவை பிளாக் பண்ணக்கூடிய கிரகம்தான் இந்த ராகு கேது. ஏன் சூரியனுடன் ராகு இணையக்கூடாது? காலபுருஷ தத்துவப்படி சூரியன் என்பவர் ஐந்தாம் வீட்டு அதிபதி மற்றும் பித்ருக்காரகன், பிதுர்காரகன் சொல்லுவாங்க. அந்த பிதுர்காரகனுடன் ராகு இணையும் பட்சத்தில் இது எப்படி? அது ஒரு சூரியன், சூரியன் என்றால் ஒரு ஆண் கிரகம். அதனுடன் ராகு இணைவதனால் அவருடைய தகப்பனாருக்கு, இந்த ஜாதகர் யாரோ அவருடைய தகப்பனாருக்கு அல்லது அவருடைய வம்ச வழியில் செய்ய வேண்டிய பிதுர் கடமை காரியங்களை செய்யாமல் இருக்கலாம் அல்லது செய்ய தவறு இருக்கலாம் அப்படிங்கிறது கருத்து.
ம் ம்
எப்பொழுதுமே சூரியன் ராகு என்பது நமக்கு வந்து பிதுர் தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். எந்த ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தாலும் சரி,
ம்
ரைட்டுங்களா? மாதா பிதா குரு தெய்வங்கிற மாதிரி பித்ரு தோஷம்.
தெய்வம்.
அப்போ இந்த பித்ரு தோஷத்துக்கு என்ன பண்ணணும் பாருங்க. பித்ரு தோஷத்துக்கு இந்த மாதிரி சூரியன் ராகு சந்திரன் ராகு, சந்திரன் ராகு இருந்தால் மாத்ரு தோஷம், சூரியன் ராகு இருந்தால் பித்ரு தோஷம். அப்போ என்ன பண்ணலாம்?
பித்ரு.
அவர்கள் வந்து மூன்று அமாவாசை, மூன்று அமாவாசை என்றால் சாதாரணமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஒரு வருடத்தில் வருகின்ற இந்த மூன்று அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையில் புண்ணிய நதிகளில், புண்ணிய நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் போய் அவங்களுடைய மூன்று பரம்பரை பெயர், எப்பவுமே நீங்கள் அங்கே போனால் மூணு பரம்பரை, மூணு வம்ச வழி பெயர்களை கேட்டுருவாங்க, நிச்சயமாக கேட்பாங்க. அதை சொல்லி தர்ப்பணம், திதி தர்ப்பணம் கொடுத்துடணும். ரைட்டுங்களா? நமக்கு இது இதனால் என்ன சார் அடைக்கும் கிடைக்கும், இதனால் என்ன நல்லது கிடைக்கும், இதனால் என்ன தீமை இதுவரைக்கும் கிடைச்சிருக்கும்?
ம் சார். ம். ம்.
பொதுவாக சூரியன் ராகு என்பது பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தில் இருக்க முடியாத ஒரு அமைப்பு, பூர்வீகத்தில் இருக்க விடாது. ரைட்டுங்களா? நம்மளுடைய குழந்தைகளுக்கு காலகாலத்துக்கு கல்யாணம் ஆகாது, குடும்பத்தில் பிரச்சனைகள், கடன், வம்பு வழக்கு, இதுபோல் எண்ணற்ற தொந்தரவுகளுக்கு இந்த மாதிரி கிரக இணைவுகள் தான் காரணம். புரியுதுங்களா? இப்போ எல்லாமே நீங்கள் நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, பரிகாரம் மீன்ஸ் என்ன பரிகாரம் புரியல.
ம் சார்.
இப்படி நாம் ஒரு சிந்தனை வருது. பரிகாரம்னா என்னென்னா செய்த தவறுக்கு பரிகாரம். இப்போ ஒருத்தரை நாம் அவதூறாக பேசிட்டோம், அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுறோம், தயவு பண்ணி மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தெரியாதனமாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
எப்போ வந்து ஒருவன் மன்னிப்பு, அதாவது நன்றி மறந்து விடுகிறானோ, இப்போ நாம் ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டிருப்போம், அவர் நம்மகிட்டே சாப்பிட்டு நமக்கு உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணியிருப்பார். நன்றி மறந்தவர்கள விளையாட்டு, அவருடைய ஜாதகத்தில் அந்த கிரக கிரகங்கள் விளையாடுவது என்பது சரளமாக விளையாடிடும். இந்த ராகு பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சியெல்லாம் வந்துச்சுன்னா போட்டு தாக்கிடும். நன்றி மறக்கக்கூடாது. நன்றி மறந்தவர்கள் தான் தண்டனை அனுபவிப்பார்கள். ஒரு படத்தை கூட பாருங்களேன், அந்த படம் எப்படி எடுக்கப்படுது, சண்டை காட்சி எப்படி வருது, நன்றி மறந்தவர்களுக்கு தான் தண்டனை வரும், அடிதடி வரும், ரகலை வரும். நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு சினிமா படத்தை எடுத்துங்க, அதெல்லாம் கர்மா வினைப்படித்தான் எடுக்கிறாங்க படம், சும்மா ஒன்றும் எடுக்க முடியாது. நன்றி மறந்தவனுக்கு தான் பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அடிதடி ஆகுது. அதுக்கப்புறம் அவன் நன்றியை அவன் என்ன என்ன ஆகுது உணர்றான். உணர்ந்தப்புறம் அவனுக்கு கிடைக்க வேண்டியது, அதுக்குள்ளே அவனுக்கு எல்லாம் என்ன ஆயிடுது, எல்லாமே கலோபுரம் ஆயிடுது வாழ்க்கையில். எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சூரியன் ராகு என்பது இந்த ஜாதகர் செய்த வினை அல்ல, இவருடைய பரம்பரை வம்சாவழியினர் செய்த வினை. ரைட்டுங்களா? அவங்க செஞ்ச வினையை இந்த ஜாதகருக்கு வந்து சிக்கியிருக்கு. இப்போ இவங்கள்ட்ட ஆண் வாரிசு இருந்தது அப்படின்னா அது பெரிய ஒரி பண்ணி விட்டுரும், பிரச்சனை பண்ணி விட்டுரும். ஆண் வாரிசு இல்லைன்னா பரவாயில்ல ஒரு பக்கம், ஆண் வாரிசு இருந்ததுன்னா ஒரிஸ். என்ன சார் ஒரிஸ்? அந்த ஆண் வாரிசுகளுக்கு ஏதேனும் உடல்நலத்தில் சில சில தொந்தரவுகள், கண்டங்களை ஏற்படுத்திவிடும். சூரியன் ராகு கண்டங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தன்மை.
ரைட்டுங்களாம்மா?
ம்.
இப்படித்தான் பரிகாரம் இதுக்கு பண்ணணும்.
Okay sir.
இதுதான் முறை. நீங்கள் நம்ம பரிகாரங்கிறதுக்கு விளக்கம் சொல்லிட்டு நான் பரிகாரம் ஏன் பண்ணணும், எதுக்காக பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது எப்படி நடக்குது, எப்போ நாம் ஒரு நன்றியை மறந்துடுறோமோ நிச்சயமாக நமக்கு தண்டனை
ம். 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 ம்.
உண்டு. நீங்கள் எந்த புராணம் கந்த புராணத்தை எடுத்து பாருங்க, இதுதான் சொல்லியிருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை.
நான் ம்.
புரியுதுங்களா? நீங்கள் எங்கே போனாலும் இதுதான்.
ஓகே சார். இப்ப இது வந்து அஹ், ராகுவுக்கானது. இப்ப ஒன்பதுல கேது, இந்த ஒன்பதுல கேது அப்படின்னா அது வந்து காலபுருஷ பாக்கியஸ்தானம் கேட்டிருக்கு.
பாக்கியஸ்தானம் கெட்டு போச்சு.
காலபுருஷ தத்துவம் எப்படி பாத்தீங்கன்னா அது நாலாம் இடம்.
ஆமாம்.
அது எப்படி எடுக்கணும், என்ன டீட்டெயில் தான் எனக்கு கொஞ்சம் தெரியும்.
தாய் வழி சொத்து இருக்குதா போயிடுச்சா? தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருக்கா?
உம், தாய் வ- தாய் வழி சொத்துன்னா இப்ப அவங்க வச்சிருக்கிற ஏலக்காய் தோட்டம் வந்து அவங்க அம்மாவோட தம்பி மூலியமா வாங்குனது, அவ்வளவுதான். பணம் கொடுத்து வாங்குனது. எங்க அம்மாவும் அப்பாவும் வாங்கிட்டாங்க.
விட்டுருங்க. தாயாருக்கு சொத்துக்கள் ஏதாவது இருந்து இவருக்கு கிடைச்சதா?
இருக்கு, சொத்து இருக்கு, இன்னும் கிடைக்கல. அது பிரி பிரிக்கல, அது அப்படி அப்படியே தான் இருக்கு.
கிடைக்கல, அப்படியே இருக்குது. இப்போ அந்த தாயார் சொத்துக்களில் கிடைக்கும்னால பிரச்சனை வரும்.
ம்.
நீ காலபுருஷ தத்துவப்படி நாலில் கேது.
ம். ம். ம்.
புரியுதா? அப்பாவுக்கு சொத்து இருக்குதா?
ஓகே சார். ம். அது, ஆஹ், அப்- அம்மா பேர்ல தான் இருக்கு அந்த சொத்து. அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வாங்கினதான், ஆனா அம்மா பேர்ல இருக்கு.
அவ்வளோதான். அது என்னைக்கு பிரிக்க போனாலும் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
ம்
ஓகே சார்.
ம்
வேற எது- எனக்கு என்ன- அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க எந்த இடத்துல வேலை பார்த்தாலும், ஆர்மியில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதா எந்நேரம் பிரச்சனை தான் அப்படி சார்ந்த விஷயங்கள்ல நடந்துட்டே தான் இருக்குது.
ம் ம் ம்
அது ஒண்ணு ஒரு கேள்வி. அது அஹ், ஏதோ மேஷ சந்திரன்ங்கிறதுனாலேயும் அவங்களுக்கு இந்த யூனிஃபார்ம் டியூட்டி, அதுக்கடுத்து ரெண்டாவது யூனிஃபார்ம் டியூட்டி கிடைச்சதே வேண்டாம் அப்படின்னு நான் தான் தடுத்து விட்டேன்.
ம்
இப்ப நார்மல் அஃபீஷியல்ல தான் இருக்காங்க. இருந்தாலும் ஆஃபீஸ் சார்ந்த பிரச்சனை பிரச்சனை தான்.
இல்லை, பிரச்சனைனா என்னங்கிறது ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஹையர் அஃபீஷியலோட அந்த அழுத்தம், ப்ரெஷர், இதை முடிக்கணும், அதை பண்ணணும், இல்லைன்னா உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற லெவல்ல
ம் ம்
மேக்சிமம் த்ரெட்டன் பண்ணுவாங்க. இந்த முடிக்கலையா உடனே நாங்க டிரான்ஸ்ஃபர் தான் இது பண்ணுவோம் அப்படிங்கிற லெவல்ல கொண்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
இதனாலேயே அவருக்கு மன அழுத்தம். அது மாதிரி அது மாதிரி இந்த செவ்வாய் மேல ராகு வரும்போது கால்ல அவருக்கு அடிபட்டுட்டே இருக்கு. இந்த நாலு ஒவ்வொரு டைமும் ஒரு நாலு வருஷமாவே அது என்னன்னே தெரியல, கால்ல அடிபட்டுட்டே இருக்கு. அதுவும் ஒரே இடத்துல திரும்ப திரும்ப.
ம் ம்
இது எல்லாமே எனக்கு ஏன் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேக்குறேன் சார்.
ஒரு கேள்வி. பரவாயில்ல பரவாயில்லம்மா, பரவாயில்ல.
ம்
இந்த செவ்வாய் வந்து லக்னாதிபதி மட்டும் இல்லை, ஆறாம் வீட்டு அதிபதி அவர் தான்.
ம்
அப்படி தானே இல்லை? செவ்வாய் லக்னாதிபதி மட்டும் இல்லை, ஆறாம் வீட்டு அதிபதி.
ஆமா ஆமா. ம் ஆறாம் வீட்டுல.
சரி, இந்த செவ்வாய்க்கு என்ன கான்டாக்ட் கிடைக்கிது? செவ்வாய்க்கு திரிகோணத்தில் கேதுவோட கான்டாக்ட் தான் கிடைக்குது.
ம்
வேற என்ன கிரகமும் ஒரு கிரகமும் தொடர்பு வரல இல்லைங்களா? செவ்வாய் அடுத்தடுத்து என்ன கிரகத்தை தொடுகிறார்?
ம்
சந்திரனை தொடுவார், சனியை தொடுவார், கேதுவத்தை தொடுவார் இல்லையா?
ம் ம் ம்
ஜாதகருக்கு நிம்மதிங்கிறது என்ன விலைன்னு தான் கேட்கணும்
ம்
இல்லைங்களா?
ஓகே சார்.
ஜாதகருக்கு
ம்
நிம்மதிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு. ஹையர் ஆஃபீஸர்ஸ் பிரச்சனை, செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் தான் ஹையர் ஆஃபீஸர் பிரச்சனையே வரும்.
ம் ம்
செய்கிற வேலைக்கு சம்பாத்தியம் கிடைக்காது, சரியான சம்பளம் கிடைக்காது, ரைட்டுங்களா? இல்லைன்னா உயர் அதிகாரிகள்கிட்ட நிறைய பிரச்சனைகள் வரும், டிரான்ஸ்ஃபர் வரும், மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
ம் ம்
செவ்வாயும் சனியும் சம்பந்தப்பட வேண்டும்.
ம்
இந்த இடத்துல செவ்வாயும் சனியும் எப்படி சம்பந்தப்படுகிறது பாருங்க. சம்பந்தம் இருக்கு,
அந்த நட்சத்திர அதிபதி செவ்வாய் நிக்கிற நட்சத்திர அதிபதி.
அப்படி இல்லை இல்லை. சனியும் சுக்கிரனும் பாருங்க கொஞ்சம்
ஆ சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கா இல்லைங்களா?
நவாம் நவாம்சத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கு.
சரிங்களாம்மா?
ம்
அப்ப அவருக்கு ஏன் வேலையில நிம்மதி, வேலையில எப்படி நிம்மதி இருக்கா?
செவ்வாய் சனி சுக்கிரன். ம்
இது ஒன்று. லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? சூரியன்.
ம்
யாரோட சேர்ந்திருக்கு? ராகுவோட சேர்ந்திருக்கு.
ராகுவோட.
சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்கு.
ம்
ஏன் அவருக்கு அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படக்கூடாது?
ம்
மூணுங்கிறது மாற்றம் இல்லையா?
ம்
ஏற்படலாமா? ராகுங்கிறது அவருக்கு மேல.
ம்
புரியுதுங்களா?
Okay sir. ம்
வருதா வரலையாம்மா? அதாவது எந்த எந்த அடிப்படையில் பேசினாலும் அதுக்கு உண்டான பதில் கரெக்டாக வரணும்.
ஆ வருது சார். ம்
அது நீங்கள் நாடியில் பேசுகிறோமோ பராசரர் பேசுகிறோம், இதெல்லாம் நமக்கு வேண்டாம்.
ம்
நமக்கு எதுக்கு அது தேவையில்லாதது? அந்த ச சந்தேகம் நம்மளை பொறுத்த மட்டும் ஒரு ஜாதகத்துக்கு அற்புதமாக பலன் சொல்லணும், அதுதான் நம்மளுடைய தியரி.
ம்
அது எந்த முறையை வேணாலும் எடுத்துக்கலாம்.
இப்ப ராசியில சூரியனோட ராகு நிக்குது, நவாம்சத்துல சந்திரனோட ராகு நிக்குது.
ம்.
அப்ப அப்ப நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு சைடுமே அவருக்கு தோஷம் உள்ள மாதிரி இருக்குன்னு சொல்லலாமாங்க சார்?
அதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்படித்தான் பண்ணணுமா? இதை பண்ண சொல்லுங்க, பண்ண ஆரம்பிக்க சொல்லுங்க. இந்த பிரச்சனை படிப்படியாக குறையும்.
ம் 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 இப்ப பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஆடி புரட்டாசி.
அவர் வேலையில் ஒரு நிம்மதி வரும், நல்லது வரும். ம்
ம் இந்த திதிக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அந்த ஸ்பெசிபிக்கான மாசத்துலயும் கொடுத்துட்றாங்க, ஒவ்வொரு மாசம் அமாவாசையிலையும் இப்ப கொடுத்துட்றாங்க.
ம் ம் கொடுக்க சொல்லுங்க.
அடுத்து என்னன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மன பிரச்சனைகள் ஆரம்பிச்சு ரொம்ப இதா ஓடிட்டு இருக்கு. அதனால ரொம்ப அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா போயிட்டு இருக்குது சார்.
ம் ம்
மனசளவுல என்ன சொல்றாங்க, ஏறக்குறைய மென்டலி டிப்ரெஸ்டா போயிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அதுவும் எங்க டோட்டல் ஃபேமிலியவே ஸ்பாயில் பண்ற மாதிரி ஆயிட்டு இருக்குது அந்த விஷயம்.
ம் புரியுது புரியுது.
இதுவும் இவரோட ஜாதகத்துல நான் எதை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்றத கேட்கணும்னு நினைக்கிறேன்.
லக்னத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி தாயார்,
ம்
நாலாம் வீட்டு அதிபதி தாயார்.
சனி.
அந்த தாயாருக்குரிய கிரகம் சனி.
ம் ம்
ம் சரிங்களா? சனி எத்தனாம் இடத்துல இருக்குன்னு பாருங்க.
ஓகே சார். சனி ஏழில் இருக்கிறது.
ஏழில் இருக்கு இல்லையா?
ம்
ம் சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. ஏ ஏழு நாளும் பரிவர்த்தனை.
ம் பரிவர்த்தனையா இருக்கு. ஆமா.
ஏழு நாளும் பரிவர்த்தனை ஆகுது.
ம்
ரைட்டுங்களா?
Okay sir.
ம் இப்போ அவங்க அம்மாவுக்கு மென்டலி டிப்ரெஷன்லாம் எப்படி ஆகாமல் இருக்கும்? ஆகும் இல்லை?
ம்
ஆகுமா ஆகாதா?
ம் அது எனக்கு புரியல சார், ஏன் அப்படி ஆகுது? அந்த இந்த பரிவர்த்தனைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
பரிவர்த்தனை மீன்ஸ் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னது.
ம்
சனியுடைய சனி மேலே இப்போ குரு போயிட்டு இருக்கார் இல்லையம்மா?
ஆமா, குரு போயிட்டு இருக்காரு.
அப்போ சனி மேலே குரு போகும்போது என்ன ஆகிடுது?
ம்
தாயார் நான்காம் வீட்டு அதிபதி மேலே குரு போயிட்டுருக்கார்.
ம்
அப்படிங்கும்போது என்ன அவங்களுக்கு என்ன மனக்குழப்பம் வராமல் இருக்கும்?
ம்
நாம் என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், இந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் கரெக்டாக செஞ்சிட முடியுமா, பண்ண முடியுமா?
ம் ம்
ஏன் சொத்தை பிரிக்கிறதுலே குழப்பம் வரக்கூடாதா?
ஆமா, நிறைய விஷயங்கள் நினைச்சு குழம்பி போய் எல்லாரையும் கஷ்டப்படுத்துறாங்க.
ஆ சொல்லுங்கள் பாரதி ராஜா சார், என்னமோ சொல்ல வர்றீங்க?
ஐயா இன்னொரு விஷயம், நாலாம் வீட்டிலேயே இப்ப சனி பகவான் இருக்கிறாரு கும்பத்துல, கோச்சாரத்துல.
ம் ம்
ஸோ அதுவும் ஒரு விஷயம் சொல்லலாம் ஐயா.
சனி மேலே சனி போனால் என்ன பண்ண பண்ணுது?
இல்லைங்கய்யா, இப்போ நாலாம் அவரோட நாலாம் வீட்டுல இப்ப சனி பகவான் இருக்கிறார்ல,
ஆமாம், நாலில் சனி என்ன தாயாருக்கு சொல்லுங்க
தொந்தரவு.
நாலுல சுக் நாலுல சுக்கிரன் சார், நாலுல சுக்கிரன் மேல கோச்சார சனி போகுதுன்னு சொல்ல வர்றாரு.
ஐயா
சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா இன்னைக்கு வந்து நாலாம் அதிபதி மேல குரு போறாரு, அது ஒண்ணு.
ம்
சந்திரனுக்கு முன்னும் பின்னும் பாத்தீங்கன்னா பாவ கிரகங்கள் இருக்கு.
ம் ம்
காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா இங்க கேது இருக்கு.
ம்
இப்ப வந்து அங்க சுக்கிரன் மேல சனி போகுது. இது இது எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு அதிகப்படியான மன அழுத்தம், அந்த டென்ஷன் இந்த மாதிரி கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்
அது மென்டலியா பா மென்டலா பாதிக்கிறாங்க அப்படிங்கறத அதை எடுத்துக்கலாங்களா?
ஆமாம் சார்,
ஆ ஓகே சார்.
பாதிப்பு ஏற்படும். ஏழுல எல்லாம் இருக்கு சனி.
ஆமாங்க ஐயா.
ஆ அப்போ மனநிலை பாதி. எட்டுல இருந்தால் உடல்நிலை, ஏழுல இருந்தால் மனநிலை,
உடல்நலம், மனநலம்.
அவ்வளோதான். சரிங்களா?
சரிங்க.
சரி.
ம் ஓகே சார். அது நா நாலாம் இடத்து அதிபதிங்கிறனால அது தாயாரை பாதிச்சிருக்குது அப்படிதானே சார் எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாங்கம்மா.
ம் okay sir, thank you thank you thank you.
சரி, தேங்க்யூம்மா. எல்லாருக்கும் ஒரு சின்ன விஷயம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வக வழக்கம் போல் நடைமுறை ஜோதிடர்களுக்கு உண்டான வகுப்பு. ஒரு ஜாதகத்தை பார்த்து அந்த குடும்பத்துக்கே தாய்க்கு பலன் சொல்கிறது, தகப்பனுக்கு சொல்கிறது, குழந்தைகளுக்கு சொல்கிறது, நல்லது கெட்டது, இது போல் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு வகுப்பு. ரைட்லா? முக்கியமாக ஆறு எட்டு பன்னிரெண்டு, பர்டிகுலராக ஆறு எட்டு பன்னிரெண்டு அதுக்குள்ளே நிறைய வருது. அதை பற்றின ஒரு அற்புதமான வகுப்பு. நடைமுறை ஜோதிடர்களுக்கு இது ஒரு பயனுள்ள வகுப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆறு டு எட்டு ரெண்டு மணி நேர வகுப்பு நடக்கும். வீடியோ ரெக்கார்டிங் கொடுத்துடுறது எல்லாருக்கும் கிடைக்கும். இதற்கான குருதட்சணை நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். சரிங்களா? இந்த வீடியோ ரெக்கார்டிங் எப்போவுமே பார்த்துக்கலாம், எப்போ நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி.
ஆ நன்றிங்க ஐயா.
நடைமுறை ஜோதிடர்கள் யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு இது வந்து ரொம்ப பயன் பயனுள்ளதாக இருக்குது. பலன் சொல்லணும்னு நினைக்கிற எல்லாத்துக்கும் இது வந்து அற்புதமான ஒரு வகுப்பு. வாங்க சந்திப்போம்.
என்னுடைய அலைபேசி எண் சொல்லிடுறேன், தொண்ணூத்தாறு இரநூத்தி அறுபது நாற்பத்தி ஏழு எட்நூற்றி பன்னெண்டு.
சரிங்க ஐயா.
எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ரைட்டுங்களா? நேரம் இருக்கிறவங்க எல்லாரும் வாங்க.
ஆ ஐயா, நன்றிங்க ஐயா.
என்ன ராஜேந்திர ஐயா?
ஆ நன்றிங்க ஐயா, நல்லா எடுத்து
ஐயா வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி.
சொல்லிட்டீங்க.
ஐயா வணக்கம் ஐயா. ஒரு சின்ன டவுட் ஐயா.
வாங்க, வணக்கம், வாங்க சார்.
ஆஹ் இப்போ இந்த சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை ஆகுது இல்லையா?
ம்
அப்போ அஹ், பராசர முறையில சனி வந்து மூணாவது பார்வை சந்திரன்ல போகும்போது புணர்ப்பு ஏற்படுமா ஐயா?
ம் புனர் புனர்ப்புனா என்னங்க ஐயா?
புணர்ப்பு தோஷம் ஏற்படுமா? ஆஹ், சனியும் சந்திரனும் ஒரு கட்டத்துல இருந்தாலும் பார்த்தாலும் புணர்ப்புன்னு சொல்றாங்களா ஐயா?
இல்லை இல்லை, நாம் அது ரைட்டு.
அதாவது ஒரு ஒரு கல்யாணம் ஒரு கல்யாணம் ஒரு திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்க ஐயா.
இல்லை இல்லைங்க ஐயா, பலன் பலன். ம் ம் ம்
ஆஹ், இன்னைக்கு பிக்ஸ் கூட ஆயிருக்கும், ஆனா திடீர்னு நின்னுட்டா அது பேர் புணர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
ம் ம் ஐம்பத்தி மூணு வயசில் நாம் அதை பற்றி பேச வேண்டியதே இல்லையே. அவருக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆச்சு.
ஆ கரெக்ட் ஐயா. இல்ல நான் அவங்க அம்மாவுக்கு கேட்டதால நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இது ஒரு பாயிண்டா சொன்னேன்.
இல்லை,
ஒரு வேளை இத்தனை நாளா நல்லா இருந்துட்டு இப்போ கிட்ட வந்து அந்த புணர்ப்பு ஏதாவது வேலை செய்யுமா அப்படின்னு.
அப்படி இல்லை, அப்படி கிடையாது.
ரைட் ஐயா.
எப்பொழுதுமே இப்போ நீங்கள் குருவை எல்லாரும் விட்டுறீங்க.
ரைட் ஐயா.
குரு வந்தால் தான் குரு வந்தால் தான் நடத்தி வைப்பாருன்னு அர்த்தம் எதையுமே.
ஓகே ஐயா. ஓகே ஐயா.
அப்போ எதையுமே நடத்தி வைக்கிறவர்னா நாலாம் வீட்டுக்கு உண்டான பலாபலனையும் அவர் கொடுக்கணுமா இல்லையா? குரு என்பவர் கர்மா, கர்மா என்ன அங்கே கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நடத்துவார்.
கொடுக்கணும் ஐயா.
அப்போது நாலாம் வீட்டு அதிபதி ஏழில் இருக்குது அப்படின்னா, இப்போ ஏழாம் இடம்ங்கிறது பொதுவாக எதை குறிக்கக்கூடிய இடம்?
திருமண கலசரஸ்தானம்.
கலத்தர. யாரு கலத்திர ஸ்தானம் அது?
ரெண்டு பேருக்குமே.
யார்? இந்த ஜாதகருக்கு தான் அது கலத்திரம்.
ரெண்டு பேரும். ஆ ரைட் ரைட் ஐயா. அதான்.
ஆனால் அம்மா அங்கே போய் உட்கார்ந்து இருக்கிறது
ஐயா அம்மாவுக்கு சுகஸ்தானமா வருங்க ஐயா.
எப்படி?
ஏழாம் இடம் அம்மாவுக்கு சுகஸ்தானமா வரும்.
சுகஸ்தானமா. இப்போ அந்த அம்மா அங்கே உட்காந்துருது ஏழில் உட்காந்துக்கிட்டு இந்த கணவனும் மனைவியும் மனைவியும் போட்டு வாட்டி வதைப்பாங்க.
அவங்க சுகம் சுகம் பாதிக்கப்படும்.
நிறைய கேட்கலாம் இல்லைங்களா?
ஆ ரைட்டுங்க ஐயா.
ஆமாங்க.
அது மாற்ற முடியாது. நிறைய சொல்லுவேன் நான். பொது இடத்துல அது ஒரு பெண்ணுடைய அவங்க கொடுக்குறாங்க, அவங்கள ஏன் மனசு சங்கடப்படுற மாதிரி பதில் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக விட்டுட்டேன் இல்லையா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ஓகே ஓகே ஐயா.
என்ன பாலகிருஷ்ணன் சார்?
ஆ கரெக்ட் ஐயா. கரெக்ட் தான்.
பாலகிருஷ்ணன் சாருக்கு போட்டிருந்தாருன்னா இந்நேரம் அவரை போட்டு பிச்சு உதறி இருப்பேன் நான்.
சரிங்க ஐயா.
அவர் நல்ல மனுஷன், எதுவும் கோச்சிக்க மாட்டாராச்சே.
அப்படிலாம் நான் அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேங்க. நீங்க என்ன வேணா சொல்லலாம். கத்துக்கணும்னும் போது உண்மையை சொன்னாதான் கத்துக்க முடியும்.
ஆ கரெக்ட். இல்லை இல்லை, அப்படிதான், அதுதான் உண்மை. ஜோதிடத்தை நம்ம கற்றுக்கும் போது அதில் நம்ம ஜாதகமே போட்டாலும் நமக்கு என்ன பலன் வருதோ அது வந்துதான் தீருது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ரைட்டுங்க.
அந்த மனப்பக்குவம் உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அப்புறம் ஜோசியம் உங்கள்கிட்ட விளையாடும்.
ம் நன்றிங்க ஐயா.
நன்றி. நாளைக்கு அற்புதமான வகுப்பு, எங்கேயும் போயிடாதீங்க.
நாளைக்கு நாளைக்கு சந்திப்பேன் ஐயா. நாளை சந்திப்பேன். நன்றி. வந்துடுறேன் ஐயா.
இப்போ அற்புதமான வகுப்பு உங்களுக்கெல்லாம் ரொம்ப, நீங்கள் இருக்கிற ஸ்பீடுக்கு ரொம்ப அற்புதமான வகுப்பு. எல்லோரும் வாங்க. மீனா பாலாமா வாங்க, நீங்களாம் நீங்களும் நிறைய கற்றுக்கணும்.
நன்றி.
ஆ வரேன் சார். நான் இப்பதான் அக்கௌண்ட் அக்கௌண்ட்டை தேடிட்டு இருக்கேன் சார், போட்டுட்டு இருக்கேன் சார், வந்துடுறேன் கண்டிப்பா.
வாங்க வாங்கம்மா வாங்க.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்
நன்றி
நன்றி நன்றி நன்றி
சார்.
எல்லாருக்கும், நன்றி ஐயா, அனைவருக்கும் நன்றி.
நன்றி. வணக்கம்.
நல்ல விளக்கமான பதில்
ஐயா நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி
சொன்னீங்க, ரொம்ப நன்றி. மத்தவங்களோட டிஸ்கஷன்ல இருந்தும் நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றி நன்றி
எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
எல்லாரும் நன்றி, எல்லாரும் வாங்க, அனைவருக்கும் நன்றி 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 ஏழுமலை சார், நன்றிங்க.
ஐயா நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா. நன்றி.
ஐயா மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி பாரதிராஜா சார், தீர்க்காயுசு நாள்.
புது அ- அடிப்படையிலேருந்து வந்து ஒரு மாணவனை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கேட்ட கேள்விக்கும் வந்து நீங்கள் வந்து இது பண்ணீங்க, அலோவ் பண்ணீங்க.
ஆ
எல்லாருக்கும் மிக்க நன்றிங்க சார்.
நல்லா இருக்குங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப thanks.
நன்றி நன்றி சார்.